இவங்க எந்த கல்லூரியில் படிக்கிறாங்களோ அது மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஊழியத்தின் பின்னணியிலிருந்து வருகிறார்களோ அதே மாதிரி ஒன்று ஆரம்பிப்பான். இதில் கர்த்தர் மகிமைப்படுவார் என்று ஆரம்பித்து இது மண்ணா போகிறதெல்லாம் இருக்குது. அழைப்பு இல்லை. சிலர் அழைப்பெல்லாம் வந்து கடைசி வரைக்கும் எலிசா எலியாவினுடைய பாதங்களுக்கு நீர் வார்த்ததை போல் இருக்கும். அது எலிசா கடந்து போனால்தான் இது வரும்னு சொல்லி நினைத்து சில பேர் என்ன செய்வாங்க, இந்த மனுஷன் எப்போ சாவான்னு பார்த்துன்னு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் ஊழியத்தை கர்த்தர் தரமாட்டான். எப்படி நான் ஊழியத்தை செய்ய முடியும், எப்படி நான் என்னுடைய அழைப்பை, உனக்கு தனிப்பட்ட விதத்தில் கர்த்தர் உனக்கு ஒன்றும் தரிசனமாகணும், எழுந்தருளணும். இந்த அனுபவத்துக்குள்ளேயே உங்கள் மனசை நீங்கள் டியூன் பண்ணி வச்சுக்கணும். ஆண்டவரே, மோசேயோடு இருந்ததை போல் என்னோடு இருப்பீர், நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் மோசே கொடுத்த அக்கினி அபிஷேகம் எனக்கு வரணும். You must have that great revelation from God personally. இது உங்கள் அண்ணனுக்கு வருமா வராதான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. இது உங்கள் தம்பிக்கு வருமானு கேட்டால் வருமா, குடும்பத்துக்கு வருமானு கேட்டால் தெரியாது. இதில் தான் குடும்ப அங்கத்தினர்கள் ஊழியத்தில் பெரிய விதத்தில் பாதிப்புக்குள்ளே வராங்க. தகப்பனிடத்தில் இறங்கின தேவன் அந்த வார்த்தையின் அடிப்படையில் பிள்ளையை சந்திக்கலாம். உன்னிடத்து உன்னுடைய உதடுகளில் நான் உன் வாயில் வைத்த வார்த்தையை உன் சந்ததியின் வாயிலும் உன் சந்தானத்தின் மீது என் ஆவியை நான் ஊற்றுன்னு சொன்னால் அது உடன்படிக்கையின் ஊழியம். அப்போ பிதா குமாரன் அப்படின்னு வருவாங்க. அதுதான் அரசியல், குடும்ப அரசியல் மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. இது ஒன்று பர்ஃபெக்டாக இருக்கும். இதை பார்த்து அநேக டூப்ளிகேட் வருது இல்லையா. ஏன் புள்ளியை மாத்திரம் என்ன கற்று விட்டுருவாரான்னு. இது பரம்பரை சொத்து மாதிரி ஆகிடுது ஊழியம். இப்போ தகப்பன் ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஊழியத்தை கட்டி எழுப்புறேன். நான் சொல்ல முழு நேர ஊழியம் சொல்கிறேன். எப்படியோ வாயை கட்டி வயிற்று கட்டி ஏதோ ஒரு ஆலயத்தெல்லாம் உருவாக்கி அதை ஆலயங்களாக உருவாக்குறதுக்கு அவன் படாத பாடுபட்டு அந்த 10-20 வருஷத்தில் ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அது வெளிப்புறத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு சொத்து சுதந்திரமாக தெரியும். இப்போ பாஸ்டர் என்ன, அசையும் சொத்து என்ன, அசைய சொத்து என்ன. 25 வருஷத்துக்கு முன்னே இந்த மனுஷனை நான் பார்த்தேன், எந்த மாதிரி இருந்தான் தெரியுமா? இவன் தச்சனுடைய மகன் ஆயிற்றே, இவன் தாய் மரியாள் ஆயிற்றே, இவனுக்குள் இப்படிப்பட்ட பலத்த செய்கைகள் வர்றதுக்கான காரணம் என்ன? பிசாசெல்லாம் துரத்துறதுனால அவங்க அப்படி சொன்னாங்க. இது பார்க்குறவனுக்கு மனசுக்குள்ளே பிசாசு பூந்துரும். சொத்து என்ன, சுதந்திரம் என்ன, அன்றைக்கி எப்படி இருந்த லேண்ட், இதெல்லாம் இது ஒரு மாதிரியான ஒரு ரெண்டாவது தலைமுறை வருகிற பொழுது அது சுதந்திரவாளியாகவே மாறுது. ஊழியத்துக்கு மட்டும் இல்லை, சொத்து சுதந்திரத்துக்கும். அந்த சந்ததிக்கு அது மேலே நாட்டம் இருக்குதோ அது காட்டம் இருக்குதோ தெரியாது, அதெல்லாம் ரெண்டாவது. திடீர்னு போய் அவன் டேக் ஓவர் பண்ணுறான். இவன் போய் வெளியில் வேலை செஞ்சான்னா இந்த மாண்பும் மேன்மையும் இந்த மகசூலும் கிடைக்குமான்ற அளவுக்கெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கும் மாம்ச கண்கள். இது வந்து ஒன்று உடன்படிக்கையின் ஊழியம் ரேராக இருக்கும், இல்லை அதிகபட்சமும் இருக்கலாம். அதெல்லாம் அவங்கவுங்க தனிப்பட்ட விதத்தில் அறிந்து கொள்ளணும். மோசேக்கு 2 ஆண்களை பிள்ளைங்க இருந்தாங்க, ஊழியத்துக்குள்ளே கொண்டு வரல. சாமுவேலுக்கு 2 ஆம்பளை பிள்ளைங்க இருந்தாங்க, ஊழியத்துக்குள்ளே கொண்டு வந்து ஊழியமே அட்டூழமாகி எல்லாம் அவ்வளோதான், திசை திரும்பிடுச்சு.